தமிழன் தோட்டம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் வீட்டு தோட்டத்தில் என்னென்ன மரச்செடிகள் வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுடைய தொகுப்பு தான் இது. இது பார்த்திங்கன்னா மாமரம். இந்த மரம் பார்த்திங்கன்னா 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது. நல்லா காய் கொடுத்துட்ருக்கு. அப்புறம் அப்படியே கீழே பார்த்தீங்கன்னாக்கா இது தொட்டாஞ்சினிங்கி செடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செடி. இது இப்போ தான் வச்சுருக்கோம். செடி குட்டையாக இருந்தது, மண் நிரப்பி இப்போ தான் அந்த இடத்துல செடியெலாம் வச்சுருக்குறோம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா அடுக்கு செம்பருத்தியில் மஞ்சள் கலரு. அது இன்னும் பூ வைக்கலை. இது வந்து அந்த செடி பேர் தெரியல, ஆனால் பூ வச்சிச்சின்னா தெரியும்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கனாக்கா ஒத்த செம்பருத்தியில் டார்க் ரெட்டு. இது வந்து இந்த பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு கத்தாழை. இது வந்து நம்ம ரோஸ் சொல்லுவாங்க, என்ன ஊட்டி ரோஸா அது சொல்லுவாங்க அது. இது அடுக்கு செம்பருத்தியில் சிகப்பு கலரு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா ஒத்தையில் மஞ்சள் கலரு. இதுவுமே இன்னும் பூ எதுவும் வைக்கலை. இப்போ தான் எல்லாம் செடியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து ஒத்தையில் வெள்ளை கலர், ஒயிட் கலரு. எல்லா செடியுமே இருக்குது, ஆனால் இப்போ தான் வச்சுருக்கோம். இன்னும் பூ எதுவும் வைக்கல. இது ஒத்தையில் ஃபுல் ரெட்டு. இது வந்து நாட்டு செம்பருத்தி. நம்ம இந்த செம்பருத்தி சாப்பிட்லாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வெத்தலை வச்சு ரொம்ப நாளாச்சு, நல்லா சூப்பராக வந்துகிட்ருக்குது. பெரிய பெரிய வெத்தலையாக இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு வைத்தியத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நல்லா காரம், செம்ம காரமாக இருக்குது. நம்ம நாட்டு வைத்தியத்துக்கு நல்லா யூஸ் ஆகுது. அப்புறம் பர்சனலாக வீட்டு உபயோகத்துக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த பாம் ட்ரீ, அந்த சின்ன சின்னதாக வீட்டுக்கு அழகு வைப்பாங்களா அந்த மரம், வாழை மரம். இது வந்து மொந்த வாழை அந்த மரம். நிறையா வெத்தலை இருந்துச்சு, நாங்கள் கட் பண்ணி விட்டுட்டோம். பக்கத்தில் இருக்கிறவங்க அப்பப்போ யாராவது வந்து வந்து வாங்கிட்டு போவாங்க. மற்றபடி வீட்டுக்கு முன்னாடி அப்படியே சூப்பராக வச்சிட்ருக்கோம். இது கிறிஸ்மஸ் ட்ரீ. இதுவும் வச்சு 15 வருஷம் இருக்கும். வீடு கட்டப்போ வச்சதுன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்கிட்டு வந்து வச்சது.
இது கிளாக்கா, வெள்ளை கிளாக்கா. நம்ம சிலர் வந்து செரி செலின்னு சொல்லுவாங்களே அது. இது வந்து வெள்ளை கிளாக்கா. இப்போ தான் சீசன் முடிஞ்சிச்சு. அதில் ஒரே ஒரு காய் மட்டும் இப்போ இருக்குது. இதை தான் நம்ம பேக்கரியெல்லாம் சர்க்கரை பாகில் ஊற வச்சு செரி காயின்னு விற்கிறாங்களே, அதுதான் இது. இது ஒரு ரக செம்பருத்தி. அன்றைக்கி பார்த்து வாங்கிட்டு வந்தோம். எனக்கு பூ என்ன கலர்னு சரியாக ஞாபகம் இல்லை. இதுவும் ஒரு டபுள் கலர் செம்பருத்தி இது. இது வந்து தலைகீழாக தொங்கும் இந்த செம்பருத்தி. நான் அப்படி நூல் நூலாக இருக்கும் இந்த செம்பருத்தி. ஏன்னா எதுவுமே இன்னும் பூ வைக்கலை. வாழைக்கட்டை, அதில் மந்த வாழை, தேன் வாழை, இது எல்லாமே கலந்து இருக்குது. எல்லாமே வீட்டுக்கு முன்னாடியே தான் வச்சுருக்கோம். சும்மா ஒரு 2 சென்ட் நிலம் இருக்கும், அதில் தான் வச்சுருக்கோம். இது வந்து ஒரு டபுள் கலர் ரோஸ் கலர் செம்பருத்தி. இது இன்னும் பூவே வைக்கலைங்க, வச்சு எவ்வளோ நாள் ஆகுது. நார்த்தங்காய். நல்லா இலை பெரிய இலையாக நல்லா ஒரு ஆள் உயரத்துக்கே இருக்குது இந்த மரத்து இலை. இது பார்த்திங்கன்னா பாக்கு. பாக்கு கன்று ஒரு 8 கன்று வச்சோம், அதில் 3 தான் இருக்குது. இதில் இது பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் அரளி. அதுவும் இப்போ தான் வச்சுருக்குறோம். செடி இப்போ தான் சின்னதாக இருக்குது. இது ஒரு அடுக்கு நந்திவட்டான் பூ. அப்புறம் தென்னை மரம், 2 தென்னை மரம் இருக்குது. நல்லா காய் ஈல்டு கொடுத்துட்ருக்குது. அப்புறம் இதுலேயே முருங்கை மரம். முருங்கை மரம் 2 மரம் வச்சுருக்குறோம். அதுலேயும் நல்லா காய் அதிகமாக வைக்கல, ஆனால் மரம் தான் பெருசாக போயிட்டே இருக்குது. இது வந்து கரும் ஊமத்தம் பூ. திருஷ்டிக்கெல்லாம் அறுத்து யூஸ் பண்ணுவாங்க. ஊமத்தம் ஒரு மூலிகை செடி தான் அது. அப்புறம் இது வந்து வெள்ளை கலரு அரளிப்பூ செடி. இது பாத்ரூமுக்கு பின்னாடி வச்சுருக்கோம். இது வந்து பன்னீர் ரோஸ். அதுவும் அந்த ஒரு ரெண்டும் பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். இது பார்த்திங்கன்னா பஞ்சாயத்தில் கொடுத்த உறிஞ்சி குழி. வெளியில் எங்கேயும் அழுக்கு தண்ணிலாம் வராத மாதிரி பண்ணியிருக்கோம். பன்னீர் ரோஸே தான் அடியிலேருந்து வந்துட்டுருக்கு. பாத்ரூம்லேருந்து வர தண்ணியே அந்த செடி வளர்ந்துட்டு இருக்குது. அப்புறம் இது வாழை மரம், பூ வாழை நல்லா சூப்பராக காய் வச்சிருக்குது.
இதுக்கு முன்னாடி ஒரு தார் அறுத்துருக்கோம். இது மலை வேம்பு, வீட்டோட காம்பவுண்ட் ஓரமாக இருக்குது. சின்ன செடியாக தான் இருக்குது, பெருசாக இருந்துச்சு வெட்டிவிட்டோம். அப்புறம் இது வந்து பாவக்காய் கொடியும் திராட்சை கொடியும் சேர்ந்தா அப்படி இருக்குது. சும்மா இப்போ தான் ஒரே ஒரு கொடியாக வந்துகிட்ருக்கு. இது இன்னும் ரெண்டாவது செடி, இன்னொரு செடி வீட்டில் உள்ளே இருக்குது, பின்னாடி இருக்குது. அதுதான் போயிட்டு நம்ம ஒத்த நந்திவட்டம் பூ மேலே செடி மேலே இருக்குது. முருங்கை மரம் தான், ஒரே ஒரு கிளையாக அப்படியே நெட்டு குத்தாக போயிட்டே இருக்குது. இது பப்பாளி மரம். இதுவும் எல்லாமே இப்போ வச்ச மரம் தான் இதெல்லாம். இதுலேயே சின்னதுலேயே பூ வச்சிருக்குது. இது ஆண் மரமா பெண் மரமான்னு தெரியல. மீன் தொட்டி இது வந்து தாமரை பூ வாங்கி வச்சோம். கேரளாவிலேருந்து ஒரு தாமரை செடி வாங்கி தாமரை செடி வச்சுருக்கோம். அதில் மீனெல்லாம் விட்ருக்கோம். கப்பீஸு, வெள்ளை கப்பீஸு, கருப்பு கப்பீஸுன்னு விட்ருக்கோம். அது வெள்ளையும் ஒரு 10 குட்டி போட்டிருக்குது, கருப்பு ஒரு 10 குட்டி போட்டிருக்குது. தாமரை விதை ஒரு 10 இலைக்கு மேலே வச்சிருக்குது. எல்லாம் கோழிங்க கொத்தி கொத்தி இலையெல்லாம் வீண் பண்ணிடுச்சிங்க. இலையே தண்ணி மேலே இல்லை. இதுவும் ஒரு ரகமான வாழை மரம் தான். தலைக்கு தேய்ச்சா முடி கருப்பாக வரும்னு சொல்லுவாங்க அந்த பழத்தை. அந்த செடி தான் இது, பேர் தெரில. இதுதாங்க எங்கள் ஒரு குட்டி தோட்டம். வீட்டுக்கு பக்கத்தில் சின்னதாக வச்சுருக்கோம். இதில் இன்னும் நிறைய செடி ஆர்டர் போட்டிருக்கு. அந்த வீட்டு தான் கொஞ்சம் வைக்கணும். எல்லாமே மேக்ஸிமம் பூச்செடி தான் வைக்கலான்ட்டு வச்சுருக்கோம். ஒரு சில பழச்செடியும் வாங்கியிருக்கோம். 2 நாளில் வந்துடும். அந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். நம்மாழ்வார் சொன்ன மாரி அவர் சொன்ன ஒரு 10 வகையான மரங்கள் எல்லாம் ஒரே இடத்துல வைக்கணுன்ட்டு ஆசை. அதை இப்போ அடிப்படையில் தான் எல்லாம் வச்சிட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தாச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தமிழன் தோட்டம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.